வீடு கிரக பிரவேசத்தின் போது செய்ய வேண்டிய ஹோமங்கள். ஓமம் அல்லது யாகங்கள் என்பது மிகவும் முக்கியமான ஆன்மீக நிகழ்வாக கருதப்படுகிறது. இது புதிய வீட்டில் நல்வாழ்வு, செழிப்பு, நிம்மதி, பாதுகாப்பு ஆகியவை நிலைத்திருக்க வேண்டி செய்யப்படும் ஒரு புனித சடங்காகும். இந்த கிரியையில் பொதுவாக கீழ்க்கண்ட ஹோமங்கள் செய்யப்படும். முதலாவது வாஸ்து ஹோமம் என்பது அங்கீகாரம் பெற்ற ஹோமமாகும். இது வீட்டின் இடவாஸ்து சக்திகளை சமப்படுத்துவதற்கும் எந்த ஒரு பிசாசு தொல்லையும் நுழையாதிருக்கவும் செய்யப்படுகிறது. அடுத்து கணபதி ஹோமம் செய்யப்படுகிறது. இது அனைத்து இடையூறுகளும் நீங்கி வேலைகள் வெற்றிகரமாக நடக்க வேண்டும் என்ற நோக்கில் விநாயகரை முதல்நிலை தெய்வமாக வழிபடும் ஹோமமாகும். மேலும் நவரக்ஷ ஹோமம், சுதர்சன ஹோமம், மகாமிருதுஞ்சய ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், சரஸ்வதி ஹோமம் ஆகியவை செய்யப்படலாம். வீட்டின் அமைதி, செல்வம், ஆரோக்கியம், கல்வி, ஞானம் ஆகியவை நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக. இந்த ஹோமங்களை அனுசரித்து புண்ணியமான நன்னாளில் கிரகப்பிரவேசம் செய்வது புதிய வாழ்க்கையின் தொடக்கத்தை ஒரு ஆன்மீக அடிப்படையுடன் கட்டமைக்க உதவுகிறது. பிராமணர்களின் வழிகாட்டுதலுடன் இவை துல்லியமாக செய்யப்படும் போது அது வீட்டிற்கும் உள்ளவர்கள் வாழ்க்கைக்கும் நன்மை தரும்.